முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க எந்த கொம்பனாலும் முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான் ஜனநாயக அமைப்புள்ள ஒரே கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் உழைப்பால் உயர்ந்தவன்.
திறம் இருந்தால், நேர்மை திறம் இருந்தால், என் கேள்விக்கு பதிலை தரட்டும். நேர்மை திறம் இருந்தால், நேர்மை திறம் இருந்தால். உழைப்போர் அனைவரும் ஒன்று எனும் உணர்வினில் வளர்வது இன்று. உழைப்போர் அனைவரும் ஒன்று எனும்
செயலாளர், புரட்சி தமிழர், ஏழைகளின் முதல்வர், எங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நடைபெற இருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் அன்னார் முன்னாள் அமைச்சருமான ப. மோகன் அவர்கள் தலைமையிலும், சேலம் புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் அன்னார் ஆர். இளங்கோவன் அவர்கள் தலைமையிலும், பாராளுமன்ற
அசோக்குமார் வீடியோஸ்.
மேடைக்கு முன்பு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் சில மணி துளிகளில் நடைபெற
தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு ஐயா எடப்பாடி அவர்கள் ஆணைக்கேற்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள மிகுந்த மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணா ப. மோகன், முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர் அவர்களே, இருக்கு. அதாவது நகராட்சியிலே பணிபுரிகின்ற கூலி தொழிலாளர்கள் அழுகிறார்கள். ஏன் இந்த நாடே அழுகிறது? அதற்கான இந்த திராவிட ஆட்சியுடைய அலங்கோலம் அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு நம்முடைய
இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு ராஜேந்திரன் வந்துட்டீங்களா? வாழ்த்துக்கள். கொஞ்சம் எல்லாம் சரியார் அந்த பின்னாடி இருக்கலாம், முன்னாடி கொஞ்சம் வர சொல்லுங்களேன். நீங்கள் சொல்கிறதான் கேட்குறாங்க பாருங்க.
எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சேலம் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் எடப்பாடியுடைய ஆலோசனை பேரில் என் மற்றவங்களும் கை வலிக்குதா? வேகமாக தட்ட மாட்டேங்கிறீங்க. இல்லை, நான் அடிக்கிற தட்டிலே கருணாநிதி ஸ்டாலின் வீட்டுக்கு போகணுமையா, அப்படி அடிக்கணுமையா. மேலே 10 வருஷம் மாவட்ட கவுன்சிலர் மனோகர அடி. இந்த ஆர்ப்பாட்டத்திலே சிறப்பான முறையில் கழகத்துடைய பொதுச் செயலாளர் அனுமதியோடு அண்ணா அவர்கள் காலத்திலே பணியாற்றியிருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலும் பணியாற்றியிருக்கிறார். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் காலத்திலும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மேடையில் இருக்கின்ற அனைவருக்குமே சொல்லியாச்சு. டாக்டர் அசோக் அவர்களே, ஏன்னா அவர் தான் முன்ன பெட்டிஷன் கொடுத்துருக்காரு ஸ்டேஷனில், அவர் ஒரு வரவேற்பு சொல்லணும்ல. மணிச்சித்ரா பொதுக்குழு உறுப்பினர், நம்மதான் விளம்பரம் கொடுத்து என்னப்பா இப்போ சொல்கிறேன். பொதுக்குழு உறுப்பினர் அவர்களே, உங்க அத்தனை பேருக்கும் சோதனையான காலத்தில் அண்ணன் எடப்பாடியார் சார்பாகவும், அதுவும் குறிப்பாக வந்திருக்கின்ற பேரூர் மாநகராட்சியுடைய கவுன்சிலர் இருந்து மகளிர் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கடந்த தலை சிறந்து வணக்கத்தை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு ஒரு கூட்டத்தில் இப்படி ஒருத்தர் இருக்கார், என்ன பண்ண முடியும்? அருமை நண்பர்களே, ஏதோ இந்த கண்டனம் ஆர்ப்பாட்டம் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக ஆர்ப்பாட்டம் அல்ல. இந்த மேட்டூர் நகராட்சி இங்கே இருக்கின்ற அரசு மருத்துவமனை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆளுகின்ற அரசு, இந்த நாட்டினுடைய முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் அருமையண்ணன் எடப்பாடியார் சொல்லுவது போல் எதற்கும் லாய்க்கில்லாத ஒரு பொம்மை முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்.
அவரை நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற முதலமைச்சரை கண்டித்துதான், இந்த நகராட்சியுடைய சீர்கேடுகளை கண்டித்துதான், இந்த அரசு மருத்துவமனையை கண்டித்துதான் இந்த நகராட்சிக்கு முன்பு இது ஒரு ஆர்ப்பாட்டத்தை கழகத்துடைய பொதுச் செயலாளர் அறிவித்த காரணத்தினால் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த நகராட்சியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஏதோ மேட்டூர் நகராட்சியில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து நகராட்சியிலும் இப்படிதான் இருக்குது. ஆனால் அதுல முன்னோடி நகராட்சியா மேட்டூர் நகராட்சி இருக்கு. என்னடா முன்னோடி நகராட்சின்னு நீங்க கேட்கணும். எதுல முன்னோடி நகராட்சி? ஊழல். அருமையா சொன்னாங்க சகோதரி. ஊழல். ஊழல்னா சாதாரண ஊழல் கிடையாது, மெகா ஊழல். பாருங்க சகோதரி சொல்றாங்க. இந்த ஊழல் ஊற்றுக்கண்ணாக இந்த மேட்டூர் நகராட்சி இருந்து கொண்டிருக்கின்றது. நோயாளியா உங்களை பார்க்கலையா? ஐயோ வாங்க இங்க உள்ளார அப்படி கூட்டிட்டு போறான். அங்க பார்த்து ரெண்டு நர்ஸ் தான் இருக்காங்க. காலையில யார் யார் இருப்பா? டியூட்டிக்கு தான் வருவானுவ. அவன் பார்த்துட்டு ஏன் இந்த அதிகாரிக்கு தான். அவன் என்ன சொல்றான், சார் நான் காலையில இருந்து செக் பண்ணிட்டு போயிட்டேன், திருப்பி நீங்க ஏன் சார் என்னை உள்ள கூட்டு வரீங்கிறான். இவர் என்ன சொன்னாரு? கொடுத்தானாயா? இதுதான் ரெண்டா தலைவர்களே, சட்டமன்றத்தில் இன்றைக்கு இருக்க முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். அவர் கேட்கிறார், மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களே, 2500 ரூபாய் கொடுத்தா பொங்கலுக்கு பத்துமா? இன்னும் ஒரு 1000 ரூபாய் சேர்த்து 1000 2000 சேர்த்து எப்படியோ குழப்பம் பெற்று ஒரு 5000 ரூபாய் கொடுத்தாரு. அப்ப அண்ணன் சொன்னாரு, அண்ணன் சொன்னாருங்க, அரசாங்கத்தில் நிதி இல்லைனாலும் விவசாயிகளுக்கு பார்க்க வேண்டும். இந்த ஆண்டு 2500 ரூபாய் கொடுக்கிறோம், அடுத்த ஆண்டு வந்தா 5000 ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னார். அப்ப இந்த நாட்டினுடைய இப்ப இருக்க முதலமைச்சர் சொன்னார், நாங்க ஆட்சிக்கு வந்தாக்கா 5000 ரூபாய் கொடுப்போம்னு சொன்னார். இந்த பொங்கலுக்கு ஏதாவது உண்டா? பொங்கலுக்கு உண்டா? என்ன யாராமா சொல்லவே மாட்டேங்கிற, உண்டா? உனக்கு மட்டும் வருதா? அண்ணன் சொன்னாரு, பட்டு வேஷ்டி ஆசைப்பட்டு கோமணத்தை விட்டு கதையா போச்சுன்ட்டார். தனபாலன் சொல்றாரு, நான் சொல்லல, தனபாலன் சொல்றேன்.
அப்படிப்பட்ட நிகழ்ச்சி இருக்கிறது. ஒரு திட்டத்தை கூட உருப்படியா செய்யல. இங்க கூட யார் சார் கொடுத்திருக்காங்க. இந்த அரசு மருத்துவமனையும் இங்க இருக்கின்ற இந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர்களும் மாவட்டத்துடைய அமைச்சர்களும் தனி கவனம் செலுத்தி எங்களுக்காக வேணாம், மக்களுக்காக தயவு செய்து தனி கவனம் செலுத்தி இதை உடனடியாக இந்த ஊழல் இல்லாத நகராட்சியும் அந்த மெடிசன் இல்லாத அந்த அரசு மருத்துவமனையை மெடிசன் கொடுத்து உயிரை காக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்வதெல்லாம் உங்களை குற்றமாக சொல்லவில்லை. நிர்வாகத்தை சீர் செய்யுங்கள், அரசு மருத்துவமனையை சீர் செய்யுங்கள் என்று சொல்லி சிறப்பான ஏற்பாடு செய்த மேட்டூர் நகராட்சி அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மரண படுக்கையில் இருக்கும், மரண படுக்கையில் இருக்கும்
மரண படுக்கையில் இருக்கும், மேட்டூர் அரசு மருத்துவமனை நிர்வாகத்தை கண்டித்து,
மேட்டூர் அரசு மருத்துவமனை நிர்வாகத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், மேட்டூர் அரசு மருத்துவமனை நிர்வாகத்தை கண்டித்து,
மேட்டூர் அரசு மருத்துவமனை நிர்வாகத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்,
பேசாதே, பொய்யை மட்டும் பேசாதே, பேசாதே, பேசாதே,
பொய்யை மட்டும் பேசாதே, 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 பொய்யை மட்டும் பேசாதே.
மருத்துவம் இல்லம் தேடி மருத்துவம்.
இல்லம் தேடி மருத்துவம், இதனால் ஆட்சியாளர்களுக்கு மட்டுமே லாபம்,
ஆட்சியாளர்களுக்கு மட்டுமே லாபம்,
ஆட்சியாளர்களுக்கு மட்டுமே லாபம்,
ஆட்சியாளர்களுக்கு மட்டுமே லாபம்.
பொதுமக்கள் நிலையோ.